ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு குரு பெயர்ச்சியோட வரிசையில, சிறப்பு பார்வையோட வரிசையில கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்த குரு மிதுனத்தில் வந்து அமரப்போகிறார். 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி, இந்த வருடம் இந்த மாதம் 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரு பெயர்ச்சி. கடகராசிக்கு விரய குருவாக வந்து அமரப்போகிறார். 12ஆம் இடத்துல இருக்கிற குருவுக்கு 3 சிறப்பு பார்வைகள் இருக்குது. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. கடகராசிக்கு 4ஆம் வீட்டையும் 6ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் இந்த குரு பார்க்கிறார். இந்த கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். சிறப்பு பலன்களாக பார்க்கலாம். 12ஆம் இடத்துல குரு அமர்ந்து 4ஆம் வீட்டை குரு பார்க்கிற போது சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். நிலப்புலம் வாங்க முடியும், வீடு வாசல் கட்ட முடியும், வண்டி வாகனம் வாங்க முடியும், அதாவது வீடு வாசலை திருத்தி அமைக்க முடியும், வண்டி வாகனங்களை பழுது பார்க்க முடியும், அம்மாவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், தாய் வழி அமைப்புகள், தாய் வழி சொத்துக்களால நன்மைகள் ஏற்படும். அது மட்டும் இல்ல, கல்வி பயின்று கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். 4ஆம் இடத்தை குரு பார்க்கிற போது குறிப்பாக ஆரம்ப கல்வி சிறப்பாக இருக்கும், நன்றாக படிக்க முடியும். அது மட்டும் இல்ல, 4ஆம் இடம்ன்றது உங்களுடைய சுகபோகம், உங்களுடைய சுகஸ்தானம். நல்ல சுகபோக வாசிகளாக வாழ போகிறீர்கள். அதாவது உங்களுடைய அஷ்டம சனி விலகிவிட்டது. 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உண்மையிலேயே சுகஸ்தானம் வலுக்கிற போது ஒரு கம்ஃபர்ட் சோனுக்குள்ள போய் அமைதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் இந்த குருநாதர் ஏற்படுத்தி தருவார். என்ன, 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால கொஞ்சம் விரயங்கள் இருக்கும், சுப விரயங்களாக இருக்கும். வீடு வாசல் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், அது மட்டும் இல்ல நகை வாங்கலாம். கடகராசிக்கார பெண்கள், பெரும்பாலான பெண்கள் தங்கம் வாங்குவதற்கான சரியான நேரம், அதற்கான செலவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்ல, 12ஆம் இடத்துல குரு இருக்கிற போது எது நடந்தாலும் இறைவன் பார்த்துக் கொள்வான் என்று சொல்லிவிட்டு நிம்மதியாக தூங்கலாம். 12ஆம் இடத்துல குரு இருக்கிற போது நிறைவான தூக்கம், நித்திரை, நிம்மதியான உறக்கம் வரும். 12ஆம் இடம் சுபரின் இருப்பால், மாபெரும் சுபரின் இருப்பால், குருவின் இருப்பால் புனிதமடைகிற போது சுப விரயங்கள் இருக்கும், நிம்மதியான உறக்கம் வரும். 12ஆம் இடத்துல இருக்கிற குரு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடத்தை பார்க்கிற போது உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் துடைக்கப்படும். அதாவது அஷ்டமச்சனியில கடுமையான போராட்டம், வார்த்தைகளால் சொல்ல முடியாத கர்ண கொடூரமான தாக்குதலை நிகழ்த்தி விட்டு சென்ற அஷ்டமச்சனி உங்களுக்கு அவமானங்களையும் ஏற்படுத்தி தந்திருப்பார். அந்த அவமானங்கள் எல்லாம் இந்த குரு பார்வையால் நீக்கப்படும், விலக்கப்படும். அது மட்டும் இல்ல, 8ஆம் இடத்தை குரு பார்க்கிற போது ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். 8ஆம் இடம் குருவின் பார்வையில் வருகிற போது திடீர் தனலாபம், மறைமுக தனலாபம், பங்கு சந்தை லாபம், உழைக்காமல் மற்றவர்களுடைய பணம் உங்களுக்கு வருவது, லாட்டரி டிக்கெட் விழுவது, திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாமே 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறதால உங்களுக்கு கிடைக்க போற நற்பலன்கள். அது மட்டும் இல்ல, ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த இடத்துலதான் கடகராசிக்காரர்கள் சில விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கடகராசிக்கு குரு ஆறாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ருணம் ரோகம் சத்துருன்னு சொல்லப்படக்கூடிய ஆறாம் அதிபதி, தீய ஆதிபத்தியத்துக்கு உடையவர், கடன் நோய் எதிரி வம்பு வழக்கை தரக்கூடியவர். அதே நேரத்துல பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி, இரண்டு வீட்டுக்குடைய குருநாதர் கடக ராசிக்கு ஆறாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வந்து 12இல் மறைந்து ஆறாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். உண்மையில சொல்றேன், சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இப்ப 6, 8 போன்ற பாவத்துவமான அவயோக தசா புத்தி அந்தரம் நிகழ்ந்தால் ஆறாம் இடத்தை ஆறாம் அதிபதி பார்க்கிற போது நிச்சயமாக கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அவமானம் போன்ற அமைப்புகள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தை அருகிலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி அவரிடம் இப்போது உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் நடக்கிறது என்பதை துல்லியமாக தெரிந்து கொள்ளுங்கள். நான் உங்களை பயப்படுத்துறதுக்காக சொல்லவில்லை. அதாவது ஆறாம் இடத்தை ஆறாம் அதிபதியாகி தொடர்பு கொள்கிற போது உங்களுக்கு அவயோக தசா புத்திகளும் நடந்தால் சற்று கெடுபலங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் அஷ்டமச்சனி விலகிட்டது. அஷ்டமச்சனி விலகினது என்று சொல்றதே ஒரு பெரிய ஒரு வரம். ஆனாலும் அதாவது மழை பெஞ்சு நின்றுட்டது, ஆனாலும் தூவானம் இடையிலேயே தூரல் நிக்கலையே. இருந்தாலும் நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம், கல்வி, அம்மாவுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், திடீர் அதிர்ஷ்டம். 12ஆம் இடத்துல குரு இருக்கிறார். அதாவது சுப விரயங்கள், நல்ல காரியங்களுக்காக செலவு செய்ய முடியும். இது போன்ற நல்ல அமைப்புகள் எல்லாம் இருந்தாலும் ஆறாம் இடத்தை ஆறாம் அதிபதியாக குரு தொடர்பு கொள்வதால் உங்களுக்கு அவயோக தசாபுத்திகள் நடந்தால் சற்று கெடுபலங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு இப்போது என்ன தசாபுத்திகள் நடக்கிறது என்பதை தயவு செய்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்களுக்கு சில ஆழமான பரிகாரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டுல, இந்தியாவில, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் ஆலங்குடி சென்று குருநாதரை வணங்கி விட்டு வரலாம். அப்படி இல்லை என்றால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நேரிலே தரிசித்து அவருடைய அருளை பெறலாம். அங்கே செல்ல முடியாமல் இலங்கையிலே இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஜோதிட சொந்தங்கள், வேறு நாடுகளிலே இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தியை மனப்பூர்வமாக மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அது மட்டுமில்ல, முதியவர்கள், முடியாதவர்கள், இயலாதவர்கள், வறுமையில் துவள்பவர்கள், கல்விக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற சிறிய குழந்தைகள், இது போன்ற அமைப்புகளுக்கு எல்லாமே உங்களாலான அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, முக்கியமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களாலான எல்லா நன்மைகளையும் செய்யுங்கள். அதாவது மூன்றாம் இடம், கடகத்துக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்க்கிறார். அதாவது அஷ்டம சனி விலகி மீனத்தில் இருக்கிற சனி தன்னுடைய சமசப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக கடகத்துக்கு மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். உங்களுடைய முயற்சிகளில் தடை தாமதங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல ஆறாம் வீட்டை ஆறாம் அதிபதியாகி குரு பார்க்கிறார்.
அதனால அவயோக தசாபுத்திகள் நடந்தால் சற்று கெடுபலங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லோருக்கும் கெடுதல் நடக்க வாய்ப்பில்லை. அதே நேரத்துல பாவத்துவமான அவயோக 6, 8 போன்ற பாவத்துவ அவயோக தசா புத்தி அந்தரம் நடந்தால் நிச்சயமாக ஆறாம் இடத்தை ஆறாம் அதிபதி தொடர்பு கொள்கிற போது சற்று தடை, தாமதம், கடன், நோய், எதிரி, வம்பு, அவமானம் போன்ற சில சர்க்கல்கள் நடப்பதற்கு, சில சிக்கல்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எதற்கும் உங்களுடைய ஜாதகத்தில் இப்போது என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பயப்படுவதற்கு தேவையில்லை. என்ன இருந்தாலும் சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடத்தை பார்த்து உங்களுடைய ஆயுள், ஆரோக்கியம், உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கிறது. 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால சுப விரயங்கள் இருக்கிறது. நிம்மதியாக நித்திரை கொள்ளலாம். அது மட்டும் இல்ல, நகை சேர்க்கைகள் உருவாகும். என்ன இருந்தாலும் ஆறாம் இடத்தை ஆறாம் அதிபதியாகி தொடர்பு கொள்வதால் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அஷ்டமச்சனி விலகி விட்டது என்பது உண்மையில் ஒரு ஆறுதல் தான். அடைமழை ஓய்ந்து விட்டது, ஆனாலும் தூவானம் நிற்கவில்லை. இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் ஒன்று நான் உங்களுக்கு சொல்றேன். இப்பதான் முதல் முதல்ல நீங்கள் திருமணம் செய்ய போகிறீர்கள் என்றால் தயவு செய்து 2026ஆம் ஆண்டு ஒரு குரு பெயர்ச்சி நிகழும். அப்போது நீங்கள் திருமணம் செய்தால் நன்றாக இருக்கும். குரு மறைந்திருக்கிற போது நல்ல காரியங்களை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லம். அதே நேரத்துல இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் செய்யலாம். அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில பொருத்தங்களை பார்த்து நல்லபடியாக இருந்தால் இரண்டாம் திருமணத்தை செய்யலாம். முதலாம் திருமணம் இப்போது நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆர்வத்தில் இருப்பீர்களே ஆனால் அதற்கான சூழ்நிலைகள் சேர்ந்து நல்லபடியாக வந்திருந்தால் உங்களுடைய ஜாதகத்துல யோக தசாபுத்திகள் நடந்தால் முதலாவது திருமணத்தை இப்போது செய்து கொள்ளலாம். சரிதானே? அதுபோல அதாவது என்ன இருந்தாலும் இந்த இடத்துல ஒரே ஒரு ட்விஸ்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஆறாம் இடத்தை ஆறாம் அதிபதியாகி குரு தொடர்பு கொள்வதால் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலம் கடகராசிக்காரர்களுக்கு. யோகி மதன் அஸ்ட்ரோ சென்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.